வணக்கம் மாணவர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இன்றைக்கு இந்த காணொளி மூலமாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் 6ல் இருக்கக்கூடிய மழைச்சோறு இந்த கவிதை பேழையினுடைய வினா விடைகள் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரியா? ஃபஸ்ட்டு சொல்லும் பொருளும். பாதை அப்படின்னா வழின்னு அர்த்தம். கனத்த மிகுந்த, பெண்டுகளே பெண்களே, சீமை ஊர். பாதை அப்படின்னா வழி நமக்கு தெரியும். கனத்த அப்படின்னா மிகுந்த, பெண்டுகளே அப்படின்னு அந்த இதில் சொல்லியிருப்பாங்க, அது வந்து பெண்களே அதை குறிக்கும். சீமை அப்படின்னா ஊரை குறிக்கும். அடுத்தது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கனத்த மழை என்னும் சொல்லின் பொருள். கனத்த மழை அப்படின்னா பெருமழை அப்படின்னு அர்த்தம். வாசல் எல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வாசல் கூட்டல் எல்லாம். பெற்றெடுத்தோம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பெற்று கூட்டல் எடுத்தோம். கால் கூட்டல் இறங்கி என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் கால் இறங்கி. இதில் வந்து நிலைமொழியில் இருக்கக்கூடிய இல்லும் வருமொழியில் இருக்கக்கூடிய ஈ இறங்கி அதில் உள்ள ஈ இந்த ரெண்டையும் சேர்க்கும்போது நமக்கு லீ கிடைக்கும். அதனுடைய புணர்ச்சி எழுத்து லீ கிடைக்கும். அப்போ கால் இறங்கி அப்படின்னு அர்த்தம். சரியா? கனத்த மழை அப்படின்னா பெருமழைன்னு அர்த்தம். வாசல் எல்லாம், அப்போ அதை பிரிக்கும்போது வாசல் கூட்டல் எல்லாம். பெற்றெடுத்தோம், பெற்று கூட்டல் எடுத்தோம். கால் கூட்டல் இறங்கி கால் இறங்கி அப்படின்னு வரும். அப்புறம் வந்து குருவினா பார்க்கலாம். மழைச்சோறு பாடலில் உழவர் படும் வேதனை எவ்வாறு கூறப்படுகிறது? அதில் வந்து மழைச்சோறு பாடலில் வந்து உழவர்களுடைய வேதனையை சொல்லியிருப்பாங்க. அது வந்து எவ்வாறு அந்த பாடலின் வழியாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். கடலை செடி, முருங்கை செடி, கருவேலங்காடு, காட்டு மல்லி என அனைத்தும் மழை இல்லாமல் வாடி போனது. பெற்றெடுத்த குழந்தைகளின் பசியை தீர்க்க முடியவில்லை. கலப்பை இருப்பவரின் கை சோர்ந்து விட்டது. ஏற்றம் இறைப்பவரின் கை இயங்குகிறது என்றும் இதற்கு காரணம் மழை இல்லாமையே என்று உழவர் வேதனைப்படுகின்றனர். அதாவது கடலை செடி, முருங்கை செடி, கருவேலங்காடு, காட்டு மல்லி என அனைத்தும் மழை இல்லாததுனால அந்த செடிகள் எல்லாமே வாடி போனது. பெற்றெடுத்த குழந்தைகளின் பசியை தீர்க்க முடியவில்லை. மழை இருந்தால் தான் நெல் பயிரிட முடியும், அதன் மூலமாக உணவு கிடைக்கும். அதனால பெற்றெடுத்த குழந்தைகளின் பசியை தீர்க்க முடியவில்லை. கலப்பை இருப்பவரின் கை சோர்ந்து விட்டது. ஏற்றம் இறைப்பவரின் கை இயங்குகிறது என்றும் இதற்கு காரணம் மழை இல்லாமையே என்று உழவர் வேதனைப்படுகின்றனர். மக்கள் ஊரை விட்டு வெளியேற காரணம் என்ன? மழை இல்லாததால் உழவு தொழில் செய்ய முடியவில்லை. எனவே மக்கள் ஊரை விட்டு வெளியேறுகின்றனர்.
மக்கள் இந்த ஊரை விட்டு செல்றதுக்கு காரணம் என்னது? மழை இல்லாததுனால உழவு தொழில் செய்ய முடியவில்லை. எனவே மக்கள் ஊரை விட்டு வெளியேறுகின்றனர். அடுத்தது சிறுவினா. கோலம் கரையாத நிலையை மழைச்சோறு பாடல் எவ்வாறு விளக்குகிறது? வாளியில் கரைத்த மாவால் வாசலில் கோலம் போட்டனர். இந்த கோலத்தை கரைக்க மழை வரவில்லை. பானையில் மாவை கரைத்து பாதையெல்லாம் கோலம் போட்டனர். அந்த கோலம் கரைக்கவும் மழை வரவில்லை. அதாவது வாளியில் கரைத்த மாவால் வந்து வாசலில் கோலம் போடுறாங்க. அந்த கோலத்தை கரைக்கிறதுக்கான மழை வரலை. அப்புறம் பானையில் மாவை கலந்து பாதையெல்லாம் கோலம் போடுறாங்க. அந்த கோலத்தை கரைக்கவும் மழை வரவில்லை. மழை இன்மையால் செடிகள் வாடிய நிலையை விளக்குக. ஃபஸ்ட்டு கோலம் கரையாத நிலையை பார்த்தோம். அடுத்தது வந்து மழை இன்மையால் செடிகள் எவ்வாறு வாடுகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். கல்லில்லாத காட்டில் கடலை செடி நட்டு வளர்த்தார்கள். அதற்கும் மழை பெய்யவில்லை. முள்ளில்லாத காட்டில் முருங்கை செடி நட்டு வளர்த்தார்கள். அதற்கும் மழை வரவில்லை. கருவேலங்காடும் மழை இல்லாமல் பூக்கவில்லை. மழை இல்லாததால் காட்டு மல்லியும் பூக்கவில்லை. அதாவது கல் இல்லாத இடத்துல பார்த்து கடலை செடியை நட்டு வைத்தார்கள். அதற்கு மழை வரவில்லை. முள் இல்லாத காட்டில் முருங்கை செடியை நட்டு வளர்த்தார்கள். அதற்கும் மழை வரவில்லை. கருவேலங்காடும் மழை இல்லாமல் பூக்கவில்லை. மழை இல்லாததால் காட்டு மல்லியும் பூக்கவில்லை. மழைச்சோறு எடுத்த பின் எவ்வாறு மழை பெய்தது? அதாவது இந்த மழைச்சோறு அந்த பாடலுக்கு பிறகு வந்து என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கலாம். மழைச்சோறு எடுத்த பின் பேய் மழையாக ஊசி போல காலிறங்கி உலகமெங்கும் பெய்கிறது. சிட்டு போல மின்னி மின்னி ஊரெங்கும் பெய்கிறது. ஊரெங்கும் செல்ல மழை பெய்கிறது. அதாவது மழைச்சோறு அவங்க வந்து அந்த வீடுகளில் உப்பில்லாத அந்த கஞ்சியை குடித்த பிறகு அதுதான் மழைச்சோறுன்னு சொல்லுவாங்க. அதை எடுத்த பின்னர் பேய் மழையாக, அதாவது ரொம்ப பெரிய மழை வந்து ஆரம்பத்தில் ஊசி போல் காலிறங்கி உலகம் எல்லாமே மழை பெய்தது. அடுத்தது சிட்டு போல மின்னி மின்னி ஊரெங்கும் பெய்கிறது. ஊரெங்கும் செல்ல மழை பெய்கிறது. அப்புறம் சிந்தனை வினா. மழை வளம் பெருக நாம் செய்ய வேண்டுவன யாவை? மழை வளம் பெருக அதிகப்படியான மரங்களை நட்டு வளர்க்க வேண்டும். மழை வேணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக மரங்கள் நட்டு வளர்க்க வேண்டும். மரங்களை நட்டால் மட்டும் போதாது, அதனை நன்கு பராமரிக்க வேண்டும். நடுறதோடு நம்மளோட வேலை முடிஞ்சு போகாது, அதை நன்கு பராமரிக்கிறதன் மூலமாக தான் நல்லா வளரும். எங்காவது மரங்கள் வெட்டப்படும் போது அதை தடுக்க வேண்டும். வேற எங்கேயாவது வெட்டினாங்க அப்படின்னா அதனை தடுக்க வேண்டும். ஒவ்வொரு வீட்டிலும் மழைநீர் சேகரிப்பு தொட்டி கட்டாயம் வைக்க வேண்டும். மழை பெய்யும் காலங்களுக்கு முன் குளங்கள் குட்டைகளை தூர்வார வேண்டும்.
அதாவது மரங்கள் வெட்டப்படும் போது நம்ம தடுக்கணும். எல்லா வீட்லேயுமே அந்த மழைநீரை சேமித்து வைப்பதற்கான மழைநீர் சேமிப்பு தொட்டிங்கிறது கட்டாயம் இருக்க வேண்டும். மழை பெய்யும் காலங்களுக்கு முன்னதாகவே குளங்கள் எல்லாமே தூர்வாரி நம்ம தயார்படுத்தி வைக்கணும். இப்போது மழை வளம் பெருக அதிகப்படியான மரங்களை நட்டு வளர்க்க வேண்டும். மரங்களை நட்டால் மட்டும் போதாது, அதனை நன்கு பராமரிக்க வேண்டும். எங்காவது மரங்கள் வெட்டப்படும் போது அதனை தடுக்க வேண்டும். ஒவ்வொரு வீட்டிலும் மழைநீர் சேமிப்பு தொட்டி கட்டாயம் வைக்க வேண்டும். மழை பெய்யும் காலங்களுக்கு முன் குளங்கள் குட்டைகளை தூர்வார வேண்டும். இதுதான் இதனுடைய வினா விடைகள். இது உங்களுக்கு புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.